ஆனந்த நிகழ்வுகளின் ஆரம்பம் உங்கள் ஆப்பிள் தொலைக்காட்சி.
வீரவநல்லூர் செயல் அலுவலருக்கு பாராட்டு. நெல்லை மாவட்டம் வீரவநல்லூர் செயல் அலுவலருக்கு இந்து மக்கள் கட்சி, இந்து வியாபாரிகள் சங்கம், இந்து முன்னணி மற்றும் பாஜகவினர் பாராட்டு தெரிவித்தனர். சிறப்பாக செயல்படும் வீரவநல்லூர் பேரூராட்சி செயல் அலுவலர் சந்திரகலாவிற்கு இந்து அமைப்பினர் சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தனர். இதில் இந்து மக்கள் கட்சி மாநில துணைத் தலைவர் முருகானந்தம், மாவட்ட செயலாளர் சின்னதுரை, மாவட்ட செயல் தலைவர் இசக்கி, மாவட்ட துணை செயலாளர் சங்கர், சேரை ஒன்றிய தலைவர் சோடாமணி, சேரை ஒன்றிய செயலாளர் ஆதிமூலம் என்ற ராஜா, வீரை நகர தலைவர் முத்துராஜ், வீரை நகர செயலாளர் குணசேகரன் மற்றும் இந்து முன்னணி மாவட்ட செயற்குழு உறுப்பினர் கல்லிடை குணசேகரன், கல்லிடை நகர தலைவர் ராம்குமார், இந்து வியாபாரிகள் சங்க தலைவர் விக்ரமாதித்தன், செயலாளர் ரமேஷ், பொருளாளர் மாரியப்பன், செயற்குழு உறுப்பினர் குமார், நடராஜன், இசக்கிமுத்து, ஆறுமுகம் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி சேரன்மகாதேவி மேற்கு ஒன்றிய தொழிற்பிரிவு தலைவர் மாரியப்பன், பொதுச் செயலாளர் மாரியப்பன், மண்டல செயலாளர் குமார், வர்த்தக பிரிவு தலைவர் அமுதன் இசக்கிமுத்து, மண்டல செயலாளர் ஆறுமுகம் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
அவர் வந்து மாவட்ட துணைச் செயலாளர். அடுத்தால வந்து ஒன்றிய செயலாளர் போடுவாரு, அடுத்தால மாவட்ட செயலாளர் போடுவாரு. அப்படியே ஒரு ஆள் எதுக்கும் பயப்படாதீங்க. இந்த அமைப்பு பூரா உங்களுக்கு இருக்கு. நியாயத்துக்கு மட்டும்தான். நியாயத்துக்கு, அதான் சொல்றேன், நியாயத்துக்கு.
பொதுமக்கள் எல்லாருமே அம்மா பக்கத்துல தான் இருக்காங்க.
நேர்மைக்கு
பொதுவாக.
ரைட், வேற யார் போகணும்? வாங்க.
இந்து மக்கள் வியாபாரி சங்கம் சார்பாக. சரி.
வாங்க. ஒன்றிய தலைவர், இந்து மக்கள் கட்சி ஒன்றிய தலைவர். வாங்க, ஜி வாங்க. வாங்க, போடுங்க, போடுங்க. இந்தாங்க. வாங்க ஜி, வெளியூர்ல இருந்து கடலூர்ல இருந்து
பிஜேபி கட்சி சார்பாக.
இந்து மக்கள் கட்சியின் மாவட்ட தலைவர் பேரு? குணசேகரன்.
பொதுமக்களுடைய உங்களுடைய இது நேர்மைக்கு கண்டிப்பா இருக்கட்டும்.
இல்ல.
ஏய், இருக்கட்டும்.
வாங்க.
சும்மா இருங்க.
ஒரு தலைவர் நீ
நீங்க அதனால எந்த கட்சிக்காரங்க என்ன பண்றாங்க, நீங்க பயப்பட வேண்டாம்.
போடுங்க, சும்மா போடுங்க தலைவா. இல்ல, நம்ம அம்மா தானே போடுங்க.
உங்களுடைய நேர்மைக்கு ரொம்ப நன்றிமா. ஓகே. ஏய், வெளியே வாங்க.
பாரத் மாதா கி! ஓம் ஓம் காளி! ஜெய் ஜெய் காளி!
ஓம் ஓம் காளி!
பாரத் மாதா கி!
பாரத் மாதா கி ஜெய்! பாரத் மாதா கி ஜெய்! பாரத பிரதமர் நரேந்திர மோடி! பாரத பிரதமர் நரேந்திர மோடி! வருங்கால தமிழக முதல்வர் அண்ணாமலைஜி! வருங்கால தமிழக முதல்வர் அண்ணாமலைஜி! பாரதிய ஜனதா கட்சி! பாரதிய ஜனதா கட்சி! பாரதிய ஜனதா கட்சி! வந்தே வந்தே வந்தே! ஜெய் ஹிந்த்! ஜெய் ஹிந்த்!
சொல்லட்டுமா? வணக்கம். இந்து மக்கள் கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் வீரவநல்லூர் முருகானந்தம் பேசுகிறேன். இன்றைய தினம் எங்களுடைய பேரூராட்சியினுடைய செயல் அலுவலரை நேற்றைய முதல் தினம் இங்கே கவுன்சிலர்கள் எல்லாம் சேர்ந்து அவர் சரியாக செயல்படவில்லை என்று ஒரு குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். அதை பாரதிய ஜனதா கட்சி, இந்து மக்கள் கட்சி, இந்து வியாபாரி சங்கம், இந்து முன்னணி வன்மையாக கண்டிக்கிறது. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, அவங்க வந்து நேர்மையாக செயல்பட்டு இருக்காங்க. அவங்கள செயல்பட விடாமல் சில ஆளுங்கட்சிகள் தூண்டுதலின் பேரில் இந்த பேரூராட்சியை வம்பாக்கிட்டு இருக்காங்க. கலெக்டர்கிட்ட நாங்கள் இப்போ சொல்லியிருக்கோம், தாசில்தார்கிட்ட சொல்லியிருக்கோம். அந்த அம்மா வந்து நேர்மையாக செயல்படுதாங்க. எல்லா பகுதிக்கும் எல்லா உதவிகளும் அரசு ஊழியர் என்ற முறையிலே அவங்க பல்வேறு இடத்துக்கு போய் சுற்றிட்டு தான் இருக்காங்க. வேணுக்கும்னே திட்டமிட்டு இந்த நேர்மையான அதிகாரியை குற்றம் சாட்டிய அத்தனை ஆளுங்கட்சி பிரமுகர்களுக்கும் இந்து மக்கள் கட்சி, பாரதிய ஜனதா, இந்து முன்னணி, இந்து வியாபார சங்கம் பகிரங்கமாக கண்டிக்கிறது. இதை நிப்பாட்டாவிட்டால், தொடர்ந்து அவர்களுக்கு அச்சுறுத்தல் கொடுத்தால் பேரூராட்சியை முற்றுகையிடுவோம் என்பதை சொல்லி, அதேபோல் அந்த செயல் அலுவலரை செயல்பட விடாமல் தடுத்திருந்தால் மிகப்பெரிய போராட்ட களத்தை வீரவநல்லூர் சந்திக்கும், சந்திக்க வைப்போம். பொதுமக்கள் கூட்டி, அனைத்து பொதுமக்களும் கூட்டி போராட்டம் நடத்துவோம். அதேபோல் கிட்டத்தட்ட இன்றைக்கு தினம் மோடி அரசாங்கம் வழங்கிய 6000 ரூபாய் நிதியை தான் சொந்த நிதி போல் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஆளுங்கட்சி பிரமுகர்களுக்கும் இந்து மக்கள் கட்சி வன்மையாக கண்டிக்கின்றது. பொதுமக்கள் நன்றாக கவனிக்க வேண்டும். இந்த திட்டம் 5600 ரூபா பாரத பிரதமர் வாழும் வாஜ்பாய் பாரத பிரதமருடைய திட்டம். 400 ரூபா தான் தமிழக அரசாங்கம் இதில் போட்டிருக்கு. 6000 ரூபாய் எல்லாத்துக்கும் வந்து சேரும். அதாவது ஆளுங்கட்சி எதிர்கட்சி அல்ல, பொதுமக்களை வந்து எல்லாத்துக்குமே அரசாங்கம், மோடி அரசாங்கம் கொடுக்க சொல்லியிருக்கு. இதான் உண்மை. இந்த நிலவரத்தை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். செயலாளர் சிறப்பாக செயல்படுறாருன்னு நான் பாராட்டு தெரிவித்துக்கிறேன். அதே போல் இந்து வியாபார சங்க தலைவர் இப்போ பேட்டி கொடுப்பார்.
வணக்கம். இந்த செயலாளர் வந்து கரெக்டாக தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தேவையில்லாத குழப்பத்தை ஆளும் திமுக பண்ணிக்கிட்டு இருக்கு. அதை நாங்கள் இந்து வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். மேலும் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய இந்த 6000 ரூபாயை அவங்க ஒவ்வொரு கவுன்சிலரும் ரேஷன் கடை ஊழியர்களை மிரட்டி அவங்க வீட்டில் வச்சு என்னமோ அவங்க சொந்த பணத்தை கொடுக்குற மாதிரி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதையும் நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.